ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைக்கு திருவெம்பாவை 18வது பாடலை சிந்திக்க முற்படுகின்றோம். அண்ணாமலையான் அடிக்கமலம் சென்றிறைஞ்சும் விண்ணோர் முடியின் மணித்தொகை வீரற்றார் போல் கண்ணார் இரவி கதிர்வந்து கார்கரப்ப தன்னார் ஒளிமழுங்கி தாரகைகள் தாமகள பெண்ணாகி ஆணாய் அலியாய் பிறங்கொழி சேர் விண்ணாகி மண்ணாகி இத்தனையும் வேறாகி கண்ணார் அமுதமுமாய் நின்றான் கடல்பாடி பெண்ணே இப்பூம்புனல் பாய்ந்தாடேலோர் எம்பாவாய் என்பது பாடலாகும். இப்பாடலின் விளக்கமானது, நள்ளிரவில் ஒளிரும் நட்சத்திரங்கள் சூரியனின் வெளிச்சம் பட்டதுமே ஒளிமங்கிப் போவதை காணலாம். அதைப்போல அடிமுடி காண இயலாத நம் ஈசனை பணிந்து அவன் திருவடியை தொட்டு வணங்கும்போது விண்ணோர்களின் திருமுடியில் உள்ள இரத்தினங்கள் தம் ஒளியை இழந்து விடுகின்றன. ஆணாகவும் பெண்ணாகவும் அர்த்தநாரீஸ்வரனாகவும் விளங்கும் நம் சிவபெருமானின் திருவடி ஒளி கோடி சூரியர்களின் ஒளியைக் காட்டிலும் உயர்வானது. விண்ணும் மண்ணுமாக நிறைந்திருக்கும் நம் சிவம் அதையும் தாண்டி பிரபஞ்ச வெளியெங்கும் தானாகி நின்றுள்ளது. அதை வார்த்தையால் வர்ணிப்பதோ கற்பனையில் வடிப்பதோ இயலாதது. அன்பு கொண்டவரின் கண்ணுக்கு இனியவனாக விளங்கும் நம் ஈசனின் திருவடிகளை பாட பொங்கி வரும் இந்த பூம்புணலில் நீராடி எழுந்து வா தோழி என்பது இப்பாடலின் விளக்கமாகும். இறைவனின் பேரொளியின் முன் பிற ஒளியுடைய பொருள்களின் தன்மை விளங்காதாதலின் அது சூரியனது ஒளி முன் நட்சத்திரத்தின் ஒளி விளங்காததற்கு உவமையாயிற்று. ஞானத்தின் முன் அஞ்ஞானம் விலகுகிறது என்பது உட்குறிப்பாகவும், உருவமாகவும் அருவமாகவும் அருவுருவமாகவும் எல்லாமாகவும் விளங்கும் ஈசனை பாடி வணங்குவது என்பதே அலாதியான இன்பத்தை அள்ளித்தரும் விஷயமாகும். அவன் திருநாமங்களை பாடும்போது நாவில் இன்பமும் அவனை தரிசிக்கும் வேளையில் அங்கம் எங்கும் இன்பம் பொங்கி ஆனந்த பரவசம் உண்டாவதும் இயல்பானது. ஓருரு ஒரு பேர் ஓர் ஊர் ஒன்றுமில்லாத இறைவனை ஆயிரம் ஆயிரம் திருநாமங்கள் சொல்லி வேண்டுவதும் ஒரு பேரானந்தம்தான். திருச்சிற்றம்பலம்.